இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
கன்றாவிய உன்னியமாக அடிச்சிருச்சு.
ஒன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா முப்பது பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி.
முப்பது பேரையா? அடி சிரிக்கி மக சிரிக்கி, முப்பது பேரை கடிச்சு தெரிஞ்சு மறுபடியும் என்ன சூன்னு சொல்ல சொன்ன?
ஏன் கருப்பா இருக்கிறத கடிக்காதுன்னு நினைச்சு சொன்னேன்.
கருப்பா இருக்கவன கடிக்காதா? அதையும் சொன்ன? அடி சிரிக்கி மக கிறுக்கி, நாய்க்கு கரிதாண்டி முக்கியம், கருப்பு சப்பா முக்கியம். பீத்திர சிரிக்கி, உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா? உன்னை இப்ப கேட்க முடியும் என்ன?
வளன்னு பேசாதடா. அந்த முக்குல மொட்டை மொட்டை டாக்டர் இருக்கா, அவங்கிட்ட போய் இடுப்ப சுத்தி இருபது ஊசி போட்டுக்கோ. இல்லைன்னா விஷம் தலைக்கேறி வெறி புடிச்சு தெருவில் போற வாரம் கடிச்சு குதிரை போற போடா.
போற வரணும்னு கடிப்பனா? அடி பாவி மாவளே, நீ பார்த்த வேலை.
அடாடா போட்டு போற அந்த நாய இன்னொருக்கா சூன்னு சொல்லிட்டு போ.
மறுபடியும் நானே வா. அடி கெட்டண்ணம் புடிச்சவளே, உனக்கு என்ன இருமா அப்படி? உள்ள ஓடிட்டியா? ஏய் கிளவி, நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்து அந்த குழவிய போட்டு உன்னைய கொல்லல. ஆஹா, அடுத்த ரவுண்டு கலாட்டாயிருச்சே. அதை அட்ஜஸ்ட் பண்ணி கிளம்பிடா மாடசாமி. உம்மா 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 உம்மா.
நம்ம கிட்ட வட்டிக்கு வந்து பணம் வாங்குறப்ப கையில இருக்க வாட்சியெல்லாம் கழட்டி கொடுக்குற அளவுக்கு வாய் விட்டு அழுது வாங்கிட்டு போயிடுறாங்க. வசூலுக்கு வர்றப்ப நம்ம வர்ற பாதையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரூட்ல ஒரு பய வர்றது இல்ல. அப்பா யோ, என்ன திடீர்னு குரங்கு மாதிரி குதிக்கிறீங்க? யார் யா நீங்க? ஏச்சி, கேட்டா சொல்லும் உதவியா இழிக்கிற?
திருடங்க. ஆமா. டேய், பேக்க கீழ போட்டா ஜிப்ப ஓபன் பண்ணி வெளியேறா பணத்தை. என்னது ஒண்ணு இல்லையா?
சட்டப்பையில கைய வச்சுட்டு வரல.
அப்ப அந்த அமௌண்ட் ஊரா அவன் சட்ட பையில தான் இருக்கு.
ஐயா ஐயா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, திருடுங்க திருடுங்க ஐயா, அப்பா அப்பா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, திருடுங்க.
எங்க போனா விட மாட்டேன். டேய் டேய் டேய்
அம்மா கலரு ஐயா, திருடுங்க
நாங்க எங்க வேலையை முடிச்சுக்கிறோம். டேய் சிக்கிக்கிட்டாடா, ரவுண்ட பண்றா, ரவுண்ட ரவுண்ட பண்றா.
அம்மா காப்பாத்துங்க காப்பாத்துங்க ஐயா, திருடுங்க திருடுங்க.
டேய் யாருக்கிட்ட? டேய் செக் பண்றா அவனை.
ஐயோ அம்மா, பாக்கெட்ட ஓட்டையா வச்சிருக்கானே.
என்னடா ஐயோ, அந்த கர்மத்துக்கு லேட்டா கைய விட்டா மேல் பாக்கெட்ல பணம் இருக்கு, கைய பிடிச்சு எழுறா. இருங்கடா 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 இருங்கடா. இவன் சரிப்பட்டு வர மாட்டாடா. சொருகிருவேன். எங்க கிட்டே ஓடி பிடிச்சு விளையாடுறியா? நாங்கெல்லாம் எத்தனை போர்ஜரி எத்தனை ராபரிய பாத். என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லைன்னு தானே சொன்னேன். நீ தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
இல்லன்னு அங்கே சொல்ல வேண்டியதானடா. அது ஏன்டா பணம் இல்லாதவங்கள கைய வச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் ஓடியாந்த?
அது ஓடும்போது எனக்கு கொஞ்சம் ஹெவியா இளைக்கும். அப்ப லைட்டா விழாவில் கை வச்சிருந்தா அந்த இழப்பும் பேலன்ஸ் ஆகிக்கணும். அந்த விழா எலும்புக்கு ஒரு பாதுகாப்பா இருக்குன்னா கையை அங்க வச்சுட்டு ஓடியாந்தேன்.
பையில கைய வச்சுக்கிட்டு ஏன்டா ஓடியாந்தேன்னு கேட்டா பாடமா நடத்துற? டேய், எங்களுடைய இருபது வருஷ சர்வீஸ்ல எங்கேயுமே இவ்வளவு கவலைப்பட்டது இல்லடா. அது எப்படிடா பணம் இருக்க மாதிரியே எங்களை கூட்டியாந்த?
நானா காசு இல்ல உனக்கெல்லாம் கெர்லிங் பண்ணி ஜிப்பா.
டேய், உனக்கிட்ட காசு இருக்கு ஓடி வந்தேன், இப்படி நம்பிக்கை தர பண்ணிட்டேடா.
காசு இல்லாம ஏன்டா வந்தாங்களா?
இவன்ட்ட பேச்சு அடினா.
அம்மா அம்மா ஐயா அம்மா ஐயோ, இங்கிட்டு தான் போயிருக்காங்களே. மறுபடியும் நம்மளை பார்த்தாங்கன்னா நினைச்சு நினைச்சு அடிப்பாங்களே.
ஆத்தடி எத்த தண்டி. ஏய்யா ஊசி கொண்டு கடப்பால கணேசன் கொடுத்துருக்கே, பாடி தாங்குமா? அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இந்த மாதிரி இருபது ஊசிக்கு பத்து ஊசி போட்ட இல்ல, இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் பத்து ஊசி போடணும்.
யோ, நாய் கடிச்சா தொப்புளை சுத்தி பதினாறு ஊசி, இடுப்பை சுத்தி இருபது ஊசி எல்லாம் பழைய ட்ரீட்மெண்ட்டியா? அதை ஏன் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா? உங்க அம்மா பலுசு, உங்க அப்பா பலுசு, உங்க பொண்டாட்டி பலுசு, உங்க பசங்களும் பலுசு, நீயே பலுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா? யோ, பழைய ட்ரீட்மெண்ட க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற. ஐயா,
ஏய், இங்க பாரு, வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா மூளை குழம்பி விஷமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவேன்.
விஷ ஊசி ஏத்துவியா? டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா. ஏதோ எமே மப்டியில வந்த மாதிரியே தெரியுது. இவனுக்கு நாய் எவ்வளவோ தேவல போல் இருக்கு.
டேய் டாக்டர், மாட்டு திரும்பலா வாங்க வெளியே.
ஐயோ, பேசாம எங்க இரு, வெளியில வராதே.
யாரி
மூச்சு
இந்த குரல்? அந்த கிழவியோட குரல் மாதிரில இருக்கு. ம், போய் பாப்போம்.
சத்தம் போடாத,
ஏண்டா நானா வந்து கேட்டதா கமிஷன் கொடுப்பியா?
பா,
கத்தாத கத்தாத, மெதுவா.
நீயா கொடுத்துக்க மாட்டியா?
அதே கிழவி. இவன் எங்க இங்க இவன் கிட்ட
முப்பது பேரை நாய் கடிச்சு அனுப்பியிருக்கிறான். இருபத்தி ரெண்டு பேருக்கு தான் கமிஷன் கொடுத்துருக்கிற. மீதி எட்டு பேருக்கு எப்ப தர போற?
கமிஷனா என்ன சொல்றா?
இப்ப கூட மாடசாமி ஒருத்தன் அனுப்பி இருபது ஊசி ஓட சொன்னேன், அதுக்கு எங்க கமிஷன்?
அடி பாவி மவளே, அது ஓனாயா? என்னை கவட்டியில கடிக்க விட்டது வியாபாரமா?
சூடு சொன்னா டைமிங்கில் கிடைக்கிற நாய சோம்பேறி ஆக்கி இருப்பாள் தெரியுதே. அதுக்கு நான் கறி வாங்கி போட வேண்டாம், காசு இல்லையா? இத பாரு, ஒழுங்கா பணம் தரல நம்ம வியாபாரத்துல விரிசல் வந்துடும்.
விரிசலா? அடியே கிளவி, ஏய் ஓடாத ஓடாத, ஓடின கொண்டு விடு உங்களை.
காசு இல்லையா?
டேய், உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை என் கையில தாண்டி. ஏய் கிளவி, அவன் நாய காவலுக்கு வச்சு தாண்டி பாத்திருக்கேன். நீ ஒவ்வொருத்தனையும் கடிக்க விட்டு சம்பாதிக்கிற பத்தியா? என்ன மூலடி உனக்கு? அடி சண்டால பாதகத்தி, சிவனேன்னு ரோட்ல போய்க்கிருந்தவன சூன்னு ஒரு வார்த்தையை சொல்ல வச்சு நாயை விட்டு குதிரை வெட்டியே அக்குன்னு கவட்டில கவன நாய் காலிஞ்சு மேல கவிந்தா என் வாழ்க்கையே பிளாட் ஆயிருக்கும்படி. மரியாதையா கமிஷன்ல பாதி எனக்கு கொடுத்துருக்க.